உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற அதை தொடர்ந்து கலைஞர் ஒரு காவியம் என்ற அடிப்படையிலே கலைஞர் போற்றும் அண்ணாவை பற்றி ஒன்றிரண்டு நினைவுகளை சொல்லி வருகிறோம், பகிர்ந்து வருகிறோம். நான் சின்னஞ்சிறு மாணவனாக இருந்த காலத்திலிருந்து அறிஞர் அண்ணாவை பாளையங்கோட்டைக்கு வரும்போதெல்லாம் பார்த்திருக்கிறேன், மாநாடுகளிலே பார்த்திருக்கிறேன், மதுரையிலே பார்த்திருக்கிறேன், சென்னையிலும் பார்த்திருக்கிறேன், தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் பார்த்திருக்கிறேன். அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி ஆரம்பத்திலே நினைக்கின்ற பொழுது, நான் உயர்நிலைப்பள்ளி மாணவனாக இருக்கின்ற பொழுது அவருடைய திராவிட நாடு இதழிலே தம்பிக்கு மடல் என்ற ஒன்று வரும். அதை படிக்கின்ற பொழுதெல்லாம் அந்த நள்ளிரவு நேரத்தில் அவர் எழுதியிருப்பார். எழுதி கொண்டிருக்கும் போதே சேவல் கூவுகிறது தம்பி அப்படின்பார். தூங்கச் செல்கிறேன் அண்ணன், தூங்கப் போகிறேன் என்று அவர் இயற்கையாக இயல்பாக தன்னுடைய ஒவ்வொரு செயலையும் அவர் தம்பிமாரிடம் பகிர்ந்து கொள்வார். அந்த அண்ணா அவர்கள் அவரோடு இருந்த பொழுதுதான் நம்ம சொல்லின் செல்வர் சம்பத் அவருக்கு அடுத்த அந்தஸ்திலே இருந்தார் வரிசையிலே. அவரோடு மிகவும் இணங்கி இருந்தார். ஏனென்றால் பெரியாருடைய சகோதரருடைய பிள்ளை அல்லவா, அவர் பெரியாரை கூட பொருட்படுத்தாது இவர் பின்னாலேயே வந்தார். சிறந்த பேச்சாளர், அருமையாக பேசக்கூடியவர். ஆகவே ஒரு முறை ஒரு படம் ஒன்று பார்த்தோம். கைரிக்ஷாவிலே சம்பத்து பின்னாலே அமர்ந்திருக்கிறார், அண்ணா அதை இழுக்கிறார், இழுத்து வருகிறார். அந்த அளவுக்கெல்லாம் தோழமையோடு பழகக்கூடியவர். அப்படிப்பட்ட சம்பத் கருத்து வேறுபாடு காரணமாக அவர் பிரிகின்ற நேரம் வந்தது. பிரிந்தார். பிரிந்த பிறகு அவர் மனது கேட்கவில்லை அண்ணாவுக்கு. திருப்பரங்குன்றம் மாநாடிலே அவர்கள் பிரிந்து போனவர்களுக்கு பிறகு கூட்டப்பட்ட மாநாடு பிரம்மாண்டமாக நடந்தது. அப்பொழுது அவர் உருக்கத்தோடு கூப்பிடுகிறார். அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு என்று கருதுகிறேன். அந்த நேரம் சொன்னார். இந்த நேரம் கூட தாய் எவ்வளவுதான் திரளான பிள்ளைகளோடு இருந்தாலும் தப்பி சென்ற பிள்ளைகளை நினைத்து கொண்டிருப்பார். திருவிழாவிலே தப்பிவிட்ட பிள்ளைகள் போல எப்பொழுது வருவார்கள் என்று ஏக்கத்துடன் காத்திருப்பது போல இருக்கிறேன். இப்பொழுதாவது நீங்கள் வாருங்கள், பரவாயில்லை, காதிலே புண்ணு இருந்தால் கடுக்கனை கலத்தி வைப்பது போல சில நாட்கள் என் தம்பிமார்களை பிரிந்திருந்தேன், மறுபடியும் சேர்த்து கொண்டேன் என்று நான் உங்களை மனதார சேர்த்து கொள்வேன், நீங்கள் வாருங்கள் என்றெல்லாம் சொன்னார். அதனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் கடுமையான பேச்சு பிரிந்து சென்றவர்கள் பேசிய பிறகுதான் அவர்கள் ஒன்று சொல்ல முடியவில்லை. ஒரு முறை நான் அப்பொழுது கல்லூரியிலே படித்துக் கொடுக்கிற மதுரை கல்லூரியில் மாலை முரசு பத்திரிகையிலே வருகிறது, அண்ணா இன்றைக்கு சற்று ஆவேச பேச்சு பிரிந்து சென்றவர்களை பற்றி. அதுவரை அமைதலாக அன்பாக தாய்மை உணர்வோடு அழைத்தவர் அன்றைக்கு அந்த பேச்சிலே கொஞ்சம் கடுமையை காண்பித்தார். என்னை பற்றி இவ்வளவு குறைவாக பேசுகிறாயே, who are you? If you are my friend give me suggestions, if you are my foe I don't care, if you are indifferent I think so என்று பச்சையப்பா கல்லூரி என்று நினைக்கிறேன் அவருடைய கல்லூரியிலே உரையாற்றுகின்ற பொழுது இந்த உரை வந்தது. மாலை முரசிலே பரபரப்பாக, என்றால் அதுவரை அண்ணா அந்த அளவுக்கு அவர் ஒரு நாள் ஆவேசப்பட்டதில்லை. ஒவ்வொரு நாளும் அவர் பிரிந்து சென்றவர்களை வாருங்கள் வாருங்கள் என்றே அழைப்பார். ஆனால் இனி அது சாத்தியமில்லை என்று நினைத்த பிறகுதான் ஒரு அரசியலிலே எதிர்ப்பு தரப்பு சொல்வது போல, யார் நீ, என்னுடைய நண்பனாக இருந்தால் யோசனை கூறு, நீ எதிரியாக இருந்தால் நான் அதை பொருட்படுத்தப் போவதில்லை, நீ இரண்டும் கட்டானாக இருந்தால் நானும் அவ்வாறே என்றெல்லாம் அந்த ஆங்கில வார்த்தை அப்பொழுது மிகவும் பிரபலமாக இருந்தது. Who are you என்ற வார்த்தைக்கு அவர் அதற்கு கண்ணதாசன் கூட பதில் எழுதியிருந்தார் அவருடைய தென்றல் பத்திரிகையிலே. நான் ஒரு குடிமகன், உங்களிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி கேட்டே தீர்வேன் என்று அதுக்கு பதில் சொல்வது போல வந்தார். இதெல்லாம் அந்த காலத்திலே நடந்த ஒரு சுவையான சம்பவங்கள். அண்ணா தாய்மை உணர்வோடு தான் இருந்தார். எந்த நேரமும் நான் பிரிந்து சென்றவர்களை நினைத்து பார்க்கிறேன், வந்து விடுங்கள் வந்து விடுங்கள் என்றெல்லாம் காண்பித்த பிறகு இனி அவர்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிந்த பிறகு முதல் முதலாக அவர் அரசியல் ரீதியிலே அவர்களை பிரிந்து சென்ற தம்பிமாரை பற்றி அரசியல் ரீதியாக சொன்ன வாசன வாசகங்கள் இவை. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.